விசுவாசித்தால் நீ என் மகிமையை காண்பாய். கடவுள் இருக்கார் அப்படி என்பது அது எந்த மதமா இருக்கட்டும். ஸோ நம்ம வந்து கடவுளை மன்றாடினா, கடவுள் மீது நம்பிக்கை வச்சா, கடவுளுக்கு உண்மையா இருந்தா, அந்த சக்தியை நம்பினா கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்மளை யாராலையுமே வீழ்த்த முடியாது அப்படி என்பதற்கு பல உதாரணங்கள். அதை இந்த வருஷம் கிருஷ்ணா அவர்கள் விடயத்திலே பார்க்க முடிஞ்சுது. யார் யாரு எங்கெங்க இருக்கணும், யார் யாருடைய வெற்றி எப்பப்ப நடக்கணும் அப்படி என்பதை தீர்மானிக்கிறது அந்த சக்தி தான், கடவுள் சக்தி தான். சரியா? சரி, அப்ப இந்த வீடியோல வந்து என்ன அப்படின்னா, இப்போ இன்னொரு 2 மாசத்துல பிக் பாஸ் தமிழ் 9 வந்து ஆரம்பிக்க இருக்கு. அக்டோபர் மாதம் முதலாவது வீக்கு அல்லது ரெண்டாவது வீக்கு. ஸோ அப்ப கண்டிப்பா இந்த வாட்டி இலங்கை போட்டியாளர்கள் 2 பேரு அல்லது ஒருவர், முக்கியமா 2 பேரு மோஸ்ட்லி. சரியா? அப்படி என்பதுதான் டாக்கு. ஸோ அப்ப இலங்கை அப்படின்னா கண்டிப்பா யாழ்ப்பாணம்ன்றது முக்கியமான ஒரு இடம். ஏன்னா யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு போட்டியாளர் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தா, இந்தியாவில் நடக்கிற நிகழ்ச்சிக்கு வந்தா, அது எந்த டிவியா இருக்கட்டும், கண்டிப்பா டிஆர்பி வந்து எகிரும். எல்லாமே பிசினஸ் தான். கடையில ஒருத்தர் கடைக்காரர் பொருட்களை வாங்குறது, மக்கள் தேடுற பொருட்களை தான் வாங்கி வைப்பாங்க. தேடாத பொருட்களை அவன் வாங்கி வச்சா அவனை போல முட்டாள் யாருமே இருக்க முடியாது. சரி, அப்ப இலங்கை அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிற கலைஞர்கள், யாழ்ப்பாணத்துல இருக்கிற மக்கள். ஸோ அப்ப இந்த வாட்டி கண்டிப்பா யாழ்ப்பாண போட்டியாளர்கள் டோக்கு. ஸோ இப்போ ட்ரெண்டிங் யாரு? sk Krishna. அப்ப கிருஷ்ணா அவர்கள் பிக் பாஸ்ல வரக்கூடாது அப்படின்னு சில பேர் பண்ற விடயங்கள். சரிங்களா? இப்ப இதை கேட்கக்குள்ள உங்களுக்கு புரியாட்டியும் நான் பேச பேச உங்களுக்கு வந்து புரியும் என்னன்னு. அது ஒரு விடயம். அடுத்தது யாழ்ப்பாணத்துல பிறந்து வளர்ந்த 2 பேரு தமிழ் சினிமால அடிச்சுக்க போறாங்க நாளைக்கு. ஸோ Janany வர்சஸ் Tharshan, ஜெயிக்க போறது யாரு, ஸோ மக்களோட சப்போர்ட் யாருக்கு அப்படின்ற ஒரு விடயம். சரிங்களா? இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் நம்மளுடைய sk Krishna அவர்கள். ஸோ இது எப்படி சொல்லணும்னா, 1000 நடிகர்கள் இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ஒரே ஒரு ஆள் தான், தலைவர் ஒரே ஒரு ஆள் தான், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள். வேற எவனுமே வந்து இல்லை. ஸோ அப்போ அதே போல தான் எவ்வளோ பேர் ரீல்ஸ் போட்டாலோ, யூடியூப்புக்குள்ளே வந்தாலோ, ஹெல்பிங் வீடியோ பண்ணாலோ, sk Krishna அப்படின்றவருக்கு இருக்கிற அந்த ஒரு ஸ்டார் இமேஜ், அந்த ஒரு ஸ்டார் வந்து யாருக்குமே வந்து இல்லை. அந்த ஸ்டாருக்குள்ள எல்லாமே அடங்கும். மக்களோட சப்போர்ட், மக்களோட அன்பு, அவருடைய திறமை, அந்த எல்லாமே அடங்கும். அதுதான் ஸ்டார் என்னுவாங்க, ஒரு ஸ்டார் அப்படின்னுவாங்கல்ல, அது வந்து கிருஷ்ணா அவர்கள். ஸோ அப்போ அவர் வந்து பிக் பாஸுக்குள்ள வரணும் என்றதான் பல பேரோட விருப்பம். ஏன்னா அவருடைய திறமை, அந்த காம்னஸ், லைஃப்லயே நிறைய தடைகளை பார்த்தவர், பல முதலைகள் பல ஓனைகளை பார்த்தவர். அவரை பத்தி நம்ம போட்ட வீடியோக்கள்லயே நிறைய பாடங்கள் இருக்கு. ஸோ அப்போ அப்படிப்பட்ட நபர் பிக் பாஸுக்குள்ள வந்தா மக்களுக்கும் ஒரு விருந்து, டிவிக்கும் வேற லெவல்ல டிஆர்பி. இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ் டீம் பார்க்காத வெளிநாட்டு டிஆர்பியை கிருஷ்ணாவை எடுத்தா பார்ப்பார்கள். அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு இப்போ இப்போ ஒரு 10-15 படம் நடித்தவர்கள், இப்போ ஒரு 10-15, இப்போ ஒரு 10 வருஷமா சினிமாவில் இருக்கிறவங்க, ஒரு 15 வருஷமா சினிமாவில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு இல்லாத அளவுக்கு மாபெரும் வெளிநாட்டு சப்போர்ட், அதாவது வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளோட அன்பு கிருஷ்ணான்றவருக்கு இருக்கு. அப்ப அந்த நபர் பிக் பாஸுக்குள்ள வந்தா டிஆர்பி இது வரைக்கும் இந்தியாவில் நடந்த எந்த பிக் பாஸும் பார்க்காத அளவுக்கு வெளிநாட்டு டிஆர்பி எகிரும். அந்த சக்தி கிருஷ்ணாக்கு மட்டும் இருக்கு. சரியா? உச்சத்துக்கு போகும். ஸோ அப்போ பிஸ்னஸ் ரீதியாகவே வேற மாதிரி இருக்கும். கிருஷ்ணா அவர்கள் வாரது கிருஷ்ணாவை நேசிக்கிற பல பேருக்கு ஒரு இதான் விருப்பம். ஏன்னா ஒரு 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 கஷ்டப்பட்டவன், ஒரு ஒரு கீழ் ஜாதி அப்படின்னு பல வாய்கள் அவனை அழிக்க நினைச்சுது, குடும்பத்தை அழிக்க நினைச்சுது. ஸோ இப்போ யூரோப்பில் இருக்கிறதே அதுகளுக்கு பெரிய செருப்படி. அப்போ பிக் பாஸுக்குள்ள வந்தால் ஒரு பக்கம் அந்த கடவுள் கெட்ட உள்ளம் படைச்சவர்களுக்கு முன்பாக எவ்வளோ தூரம் இவரங்களை நல்லவங்களை உயர்த்துறார் அப்படின்றது ஒரு பாடமா இருக்கும். இன்னொன்று, 100 நாள் கிருஷ்ணா உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள ஒவ்வொரு நாளுமே பாடமா இருக்கும். சரி, அது இளைஞர்களுக்கு இன்னும் ஒரு மோட்டிவேஷன் அமையும். இப்படி பல விடயங்கள் இருக்கு கிருஷ்ணா பிக் பாஸ்க்குள்ள வாரதால நன்மை. ஒன்று அவருக்கும் சரி, அவரை நேசிக்கிறவங்களும் சரி, அவரை போல இருக்கிற இளைஞர்களுக்கும் சரி, இன்னொன்று டிவி சைட்லையுமே சரி, எல்லாமே லாபம் தான். அதனால கிருஷ்ணா தான் வரணும் அப்படி என்பது பிக் பாஸ் ரிவ்யூ பண்றவங்களுடைய விருப்பம். என்னோட விருப்பம் அதுதான். சரியா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள நம்ம இதை பத்தி பேசிக்கொண்டிருக்கோம். இது வரைக்கும் இன்னும் தமிழ் பிக் பாஸுக்குள்ள வார போட்டியாளர்கள் சீசன் 9க்கு வர இருக்க யாருமே கன்ஃபார்ம்ட் ஆகல. ஒரு சில பேருக்கு கால் போயிருக்கலாம், எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி போவே இல்லை. இப்போ ஆகஸ்ட் செகண்ட் வீக்ல இருந்து செப்டம்பர் தேர்ட் வீக்குக்குள்ள தான் கால்ஸ் வந்து போகும். சரியா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள நம்ம வந்து கிருஷ்ணா வரணும் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். அதனாலேயே பல பேர் வந்து வயிறறிறாங்க. எது அந்த கூட்டம் தான், வெளிநாட்டில் இருக்கிற சில குடிகார கூட்டம், அப்புறம் கிருஷ்ணாவை வெறுக்கிற உள்நாட்டில் இருக்கிற சில கூட்டம், இவனுங்க எல்லாம் கதறி கொண்டிருக்கானுங்க கிருஷ்ணா வரக்கூடாது அப்படின்ற மாதிரி, ஏன் கிருஷ்ணாவோட பேரை சொல்ற அப்படின்ற மாதிரி. உங்க எல்லாருக்குமே சொல்றது ஒண்ணே ஒன்று தான், கிருஷ்ணா வரணும் வரக்கூடாது அப்படின்றத முடிவு பண்றது நம்ம இல்லை, கடவுள். அவர் ஒருத்தரை இந்த இடத்துக்கு அவன் வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அதை யாராலுமே தடுக்க முடியாது. உதாரணத்துக்கு கிருஷ்ணா அவர்களுடைய யூரோப் பயணம் எவ்வளோ பேரால முடியாதது கிருஷ்ணாவால சர்வசாதாரணமா முடிஞ்சிருக்கு. யூரோப் ஃபுல்லா போறாரு, அந்த விசா கிடைச்சது இருக்குல்ல, அதான் கடவுள். என்னை விசுவாசித்தால் நீ அற்புதங்களை காண்பாய், அதிசயங்களை காண்பாய், நீரோடையோட இடப்பட்ட மரம் போல் நீ சீரும் செழிப்புமா இருப்பார் அப்படின்றத கிருஷ்ணா அப்படியத்துல கடவுள் படிப்பிக்கிறாரு. அப்ப அவரை தாண்டி, அவருடைய தீர்மானத்தை தாண்டி எவனோட இதுவும் முடியாது. சரியா? இப்ப நான் அவர் வரணும் என்றதுக்காக அவர் வரப்போறதும் இல்லை, அவர் வர நீங்க வரக்கூடாது என்றது சில பேர் சொல்றதுனால அவர் ஒருவேளை அவர் வர இருந்தால் அதை தடுக்கவும் முடியாது. சரியா? ஸோ இந்த ரீதியில இப்படி இன்னும் கிருஷ்ணாவுக்கான அந்த எதிர்ப்புகள், அவரை வந்து இப்ப யூரோப்புக்கு போனதுக்கு வயிறறிகிற சில கூட்டம், இதை தாண்டி இவன் இன்னும் சாதிக்க கூடாது அப்படின்னு ஒரு கூட்டம், கிருஷ்ணாவை பற்றி வேற யாரும் பெருமையா பேசக்கூடாதுன்னு இன்னும் சில சக்திகள் வேலை செஞ்சு கொண்டுதான் இருக்கு. அதுகளுக்கு சொல்றது ஒண்ணே ஒண்ணுதான். சரியா?
ஒருத்தனுடைய வளர்ச்சியை உங்களை மாதிரி குப்பை எண்ணங்கள் இருக்கிறதுனால தடுக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அவங்க அவங்க மனசுக்கு ஏற்றது போல கடவுள் வாழ்க்கை கொடுப்பாரு. கிருஷ்ணாவின் நல்ல மனசுக்கு தான் அவர் ஜொலிக்கிறாரு. சரியா? ஸோ இது வந்து கிருஷ்ணா அவர்கள் பிக் பாஸ் சில எதிர்ப்புகள், அதை பற்றிய நம்ம சைட்ல இருந்து அப்டேட். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஒருவேளை கிருஷ்ணா அவர்களுக்கு விஜய் டிவிட்ட இருந்து அடுத்த மாசம் அழைப்பு போனா அதை அவர் அக்செப்ட் பண்ணாருன்னா நல்லா இருக்கும் அப்படின்றதான் நம்மளுடைய வெறித்தனமான ஒரு விருப்பம். சரியா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜனனி மேம் அவர்கள் வர்சஸ் தர்ஷன் அவர்கள், ரெண்டு பேருமே யாழ்ப்பாணம். சரி, என்ன அதிர்ச்சி என்ன மோதல் அப்படின்னு ஜனனி மேம் அவர்களுடைய படம் முதலாவது ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோயினா நடிச்ச உசிரே படம் வந்து நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆகுது, ஆகஸ்ட் 1. அதே டேட்டில் தான் நம்ம தர்ஷன் அவர்கள் ஹீரோவா நடித்த சரண்டர் அப்படின்ற ஒரு படம் நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இதுதான் எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு இலங்கை யாழ்ப்பாணத்தில் பிறந்த நபர்கள் பிக் பாஸ் தமிழுக்குள்ள வந்து அவங்களோட படம் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகுது. போட்டியா அப்படின்னா இதுதான். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ரெண்டு படமே வேற வேற ஜேனர், ரெண்டுமே நல்லா வந்திருக்கு. ரெண்டு படத்துலையுமே நடிகர்கள் நல்லா பண்ணியிருக்காங்க அப்படி என்பதான் நான் அப்டேட். பார்ப்போம் என்ன மாதிரி ரிசல்ட் அப்படி என்பதை நாளைக்கு நம்ம பார்த்துட்டு மக்களோட கருத்து எப்படி அப்படி என்பதையும் நம்ம வந்து அப்டேட்ல கொடுக்குறோம். ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் அப்படின்றத விட வருத்தமா இல்லை நமக்கு மட்டும்தான் அப்படி தோணுதான்னு தெரியல. பொதுவாக நம்ம ஊர் பசங்களுடைய படம் வருது, நம்ம ஆளுங்க நடிச்சிருக்காங்க அப்படின்னுக்குள்ள பெரிய பெரிய சேனல்கள் பேசுறதை விட இப்போ மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவங்க, ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு 5-6 வீடியோ போடுவானுங்க. அதில் இதையும் ஒரு டாபிக்காக போடுறவங்க ஒரு நடிகர்கள் நடிகைகளை கொண்டு வந்து இன்டர்வியூ எடுத்து போட்டு உங்க படம் வருதா என்ன மாதிரி இருக்கு அப்படின்னாலும் அவங்களுக்கு ஒரு 50,000 60,000 வியூ போனால் கூட அதில் 50,000 60,000 வியூவில் 50% பொட்ஸா தான் இருக்கும். ஏன்னா அது அவங்களோட கௌரவத்துக்கு பண்ணி வைப்பாங்க ப்ரொமோஷனுக்காக. ஆனால் உண்மையான மக்கள் அதில் பார்த்தது ஒரு 50,000 வியூவில் ஒரு 50% போட்ஸ் அப்படின்னுக்குள்ள 25,000 தான் அந்த ரியல் மக்கள். அந்த 25,000லையும் ஒரு 60 to 70% பேர் வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் என்னன்னு பார்த்துட்டு போவாங்க. சில பேருக்கு யார் இந்த பொண்ணு கியூட்டா இருக்கு சரின்னு பார்ப்பாங்க. சில பேர் இது யாரு அப்படின்னு போட்டு 25 நிமிட வீடியோன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு கிளிக் பண்ணி போட்டு போயிடுவானுங்க. அப்போ அக்கறையா பார்க்குறது ஒரு 20 வீதமோ 15-30 வீதமாக தான் இருக்கு. பெரிய பெரிய சேனல் போடுற இதில் ப்ரொமோஷனுக்கு பெரிய பெரிய சேனல் தான் பல பேர் தேடி போவாங்க. அதுலேயும் அந்த பொட்ஸோட வியூக்கள் வரும். ஆனால் அவங்களோட படங்கள் வந்து மக்களிடம் சென்றடைஞ்சிருக்கான்னா இருக்காது. ஆனால் அதுவே நம்மள மாதிரி ஆட்கள், மக்களோட கனெக்டான நபர்கள், மோஸ்ட்லி பிக் பாஸ் ரிவ்யூ பண்றவங்க. இப்போ நம்ம பிக் பாஸ் டைம்லலாம் அப்படி இருக்கு மக்களோட சப்போர்ட். ஒரு 30-40 நாளுக்கு அப்புறம் முக்கியமாக ஜனனி மேம் அவர்கள் சீசன் 6, அர்ச்சனா மேம் அவர்கள் சீசன் 7, பிரதீப் பண்டனி அண்ணா அவர்கள் சீசன் 7, முத்துக்குமரன் அவர்கள் சீசன் 8 எல்லாம் அந்த அளவு இது சரியா, நம்ம சொல்றத மக்கள் பண்ணுவாங்க அந்த அளவு. ஸோ அப்ப நம்மள மாதிரியான ஒரு சின்ன சேனல்கள் பேசக்குள்ள அதுல வர்ற வியூ எல்லாமே ரியல் வியூவா இருக்கும். ஈவன் ஒரு 1000 வியூ வந்தாலும் அது 1000 பேரும் 1000 மக்கள் பார்த்து தான் இருக்கும். அதில் 500 பேருக்கு அந்த செய்தி வந்து போய் சேர்ந்துருக்கும், ஃபுல்லாக பார்க்குறவங்களா இருப்பாங்க. ஆனால் இதுதான் டிஃப்ரெண்ட் ஒரு பெரிய சேனல் பேசுறதுக்கும் நம்மள மாதிரியான நபர்கள் சில விடயங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும். ஸோ அப்போ இதில் நான் ரெண்டு விடயம் சொல்ல ஆசைப்படுறேன். இப்போ படங்களை இப்போ நீங்கள் ப்ரொமோட் பண்ணணும்னு 7 மில்லியன், 6 மில்லியன், 2 மில்லியன், 1 மில்லியன் இருக்கிற சேனலுக்கு நீங்கள் போய் ஒரு இன்டர்வியூ கொடுத்து அந்த வீடியோக்களை பொட்ஸை வச்சு ப்ரொமோட் பண்ணுறது இல்லை அங்கே ஷேர் பண்ணுறது, அதை விட இப்போ சின்ன நபர்கள் உங்களுடைய படத்தை பற்றி சொல்லக்குள்ள அதையும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து உங்களுடைய ரசிகரோட ஷேர் பண்ணீங்கன்னா அது இன்னும் பல பேருக்கு போய் சேரும். சரியா? நான் பிக் பாஸ்ல சப்போர்ட் பண்ண எல்லாருமே டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. அதுக்கு காரணம் நம்ம இல்லை, நம்ம கூட இருந்த மக்கள். முதல் நாளே நான் ஒருத்தர் வின்னர்ன்றேன்னா அதை மக்கள் 100வது நாள் நிறைவேற்றுறாங்க அப்படின்னா நம்மளுடைய அந்த பேச்சு மக்கள் அக்செப்ட் பண்ணியிருக்காங்கன்ற அர்த்தம். சரியா? ஓகே, அடுத்தது இன்னொன்று மக்கள்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம ஆளுங்களோட படம் வருது, அப்ப அது வந்து அவங்களுக்கான சப்போர்ட்டை கொடுங்க அப்படின்றதான். இப்போ அவங்களோட படத்தோட ரிவ்யூ ஒருத்தங்க நல்ல மாதிரி சொல்றாங்க, அவங்களோட படத்தோட சீன் வருது அப்படின்னா அதை வந்து உங்களுடைய உறவுகள், சொந்தங்கள் அவங்க கூட ஷேர் பண்ணுங்க. இப்ப சோசியல் மீடியால ஷேர் பண்றது ஒரு பக்கம் இருக்கக்குள்ள உங்களுடைய சொந்த பந்தங்களோட ஷேர் பண்ணுங்க. ஏய், ஜனனியோட படம் வந்திருக்கு, நம்ம போவோமா, போய் பார்ப்போமா அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லக்குள்ள அது பல பேருக்கு சென்றடையும். அந்த சப்போர்ட்டை கொடுங்க அப்படின்றத ஒரு ரிக்வெஸ்ட் மக்களே. நன்றி.